Hi friends, welcome to Lakshmi YouTube channel. இன்றைக்கி வந்து நான் சிவகாசிக்கு வந்திருக்கேங்க. சிவகாசியில் வந்து சாட்சியாபுரத்தில் அமிர்தா இயற்கை உணவகம் சொல்லிட்டு யூனியன் ஆஃபீஸ்க்கு ஆப்போசிட்டில் வந்து என்னோடய பிரதரின்லாம் வந்து நடத்திட்டு இருக்காங்க. அங்கே தாங்க நான் வந்திருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அமிர்தா இயற்கை உணவகத்தில் வந்து கபசுர குடிநீர், ஆவாரம்பூ juice, carrot juice, beetroot juice, நெல்லிக்காய் ஜூஸ், லெமன் புதினா ஜூஸ், துளசி டீ, முடக்கத்தான் கீரை சூப், முருங்கைக்காய் சூப் எல்லாமே வந்து இவங்களே வந்து ஓனாகவே ப்ரிப்பேர் பண்ணுறாங்கங்க. எல்லாமே வந்து ரொம்ப ஹெல்த்தியான சூப்பு, ஜூஸ் வகைகள் தாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து வெந்தயக்களி, உளுந்தக்களி, சிறுபயறு, சுண்டல், தட்டாம்பயிறு, மொச்சை பயிறு, இனிப்பு பணியாரம், கார பணியாரம், காணப்பயிறு, ராகி ரொட்டி, கேப்பை புட்டு, சிறுதானிய கொழுக்கட்டை, கடலை உருண்டை, உளுந்தம்பயிறு எல்லாமே வந்து இவங்களாவே ஓனாக ப்ரிப்பேர் பண்ணுறாங்கங்க. உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டுங்க இது எல்லாமே. கடலை உருண்டை, சிறுதானிய கொழுக்கட்டை, கேப்பை புட்டு.
பணியாரம் எடுத்துட்டீங்களா?
ம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம கடைக்கு வந்திருந்த கஸ்டமர்கிட்ட அவங்களுடைய ஒப்பீனியன் நம்ம எப்படின்னு கேட்கலாங்க. சார், இப்போ நீங்கள் வந்து நெல்லிக்காய் ஜூஸ் குடிச்சிங்க, அது எப்படி இருக்குது என்னன்னு சொல்லுங்கள்.
நான் நம்ம கடைக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு நான்கு வருஷமாக வந்து இங்கே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். நெல்லிக்காய் ஜூஸ் வந்து பார்த்திங்கன்னா முற்றிலும் இயற்கையான முறையில் வந்து தயாரித்து, நெல்லிக்காய் மட்டுமே கிடையாது, மற்றது பணியாரம், இனிப்பு பணியாரம், கார பணியாரம், மற்ற பொருட்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா முற்றிலும் இயற்கை முறையில் வந்து தயாரிக்கப்படுறது எல்லாமே. அவங்க ஆளுகளுக்கு கொடுக்குறது பார்த்திங்கன்னா சேவை மனப்பான்மையோட தான் கொடுக்குறாங்க. விலையும் ரொம்ப வந்து கம்மியான ரேட்டில் தான் கொடுக்குறாங்க. ஆமாம், தீராத பல்லு வலி இருந்துச்சு. இந்த பல் பல்பொடி யூஸ் பண்ணதுனால பல் வலியும் போயிடுச்சு.
அந்த பல்பொடி இங்கே தான் நீங்கள் வாங்குறீங்களா?
இங்கே தான் வாங்கினோம், இங்கே தான் வாங்கினோம்.
ஆ சரி சரி. உங்களுக்கு திருப்தியாக இருக்குல்லாண்ணே?
எனக்கு இங்கே சாப்பிட்ற பொருள் எல்லாமே முற்றிலும் ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது, திருப்தியாகவும் இருக்குது.
திருப்தியாக இருக்குது. ஆ சரி, நன்றிண்ணா.
ஆமாம். ம்.
ஆ நான் டெய்லி வந்து வாங்கிட்டு தான் இருக்கேன்.
ஆ சரி சார்.
டெய்லி எங்கள் கட்டடத்தில் ஒரு பத்து பேர் வேலை பார்க்குறாங்க. இந்த பத்து பேருக்கும் இதுதான் இயற்கை முறையில் வாங்கி கொண்டு கொடுத்து என்னால் முடிஞ்சது ஹெல்த்தியாக சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
எல்லாருமே ஹெல்த்தியாக சாப்பிட்றீங்க.
அதனால் நல்லது, மக்களுக்கும் நல்லது, எல்லாத்துக்குமே நல்லது.
ஆ சரி சார், thank you sir.
tea vada சாப்பிட்றதுக்கு இது நல்லா ஹெல்த்தியாக இருக்குது.
ஆமாம், டீ வடை சாப்பிட்றத விட இது சுண்டல், பணியாரம், கொழக்கட்டை, இந்த மாதிரி சூப்பு, இந்த மாதிரி சாப்பிட்றதுனால உடம்புக்கும் நல்லது.
ரொம்ப நல்லது,
அதனால் இயற்கையை எல்லாருமே வரவேற்கிறது. பழைய கதையை இப்போ புதுசாக கொண்டு வர்றதுனால எல்லாருக்கும் நல்லது.
புதுசாக கொண்டு வர்றது நல்லது. சரி, thank you sir.
Okay.
Friends, Jaya மேரின்னு ஒரு டீச்சருங்க சிவகாசியில் வந்து மடத்துப்பட்டில் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறாங்க. அவங்க வந்து ஏழை எளிய குழந்தைகளுக்கெல்லாம் வந்து சாப்பாடுலாம் வந்து டொனேட் பண்ணுறாங்க. அதையும் வந்து இவங்க வந்து சேவை மனப்பான்மையோடு நல்ல தரத்தோடு செஞ்சு இவங்களும் செஞ்சு கொடுக்குறாங்கங்க. ம் ஃப்ரெண்ட்ஸ், இவங்க தான் வந்து என்னோடய பிரதர் இன்லா. இயற்கை அமிர்தா இயற்கை உணவகத்தை இவங்க தான் நடத்திட்டு இருக்காங்க. வணக்கம்.
வணக்கம்
வணக்கம். இயற்கை உணவகத்தை பற்றி நீங்கள் சொல்லுங்கள்.
வணக்கம் நண்பர்களே, என் பேர் செந்தில்குமார். இதை அமிர்தா இயற்கை உணவகம்னு சாட்சியாபுரம் சிவகாசியில் வந்து ஒரு அஞ்சு வருஷம் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக போய்கிட்டு இருக்குது. இதில் வந்து பாரம்பரிய உணவுகளை வந்து செஞ்சு கொடுக்குறோம், மக்களுக்கு கொடுக்குறோம். என்ன நம்ம என்ன சாப்பிடணும்னு நினைக்கிறோமோ அதை வந்து கொடுக்கணும்னு நினைக்கிறோம். அப்படி பண்ணோம், ஆரம்பத்தில் அப்படி தான் பண்ணோம். இப்போ நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக போய்கிட்டு இருக்குது. இதில் வந்து பயன்படுத்துகிற எண்ணெய்கள் வந்து செக்கில் ஆட்டின கடலெண்ணெய், நல்லெண்ணெய் மற்றும் நாட்டு சர்க்கரை மட்டும்தான் பயன்படுத்துகிறோம். வேறு எதுவுமே ஜீனி, மைதா இந்த மாதிரி எதுவும் சேர்க்குறதில்ல. பாரம்பரிய உணவுகளை வந்து தெரியாதவங்க வந்து பழகிறதுக்கும் இது பண்ணுறோம். உணவுகள் எல்லாமே இங்கே செய்கிறோம். வெளியே யாரும் வந்து கஸ்டமரோ யாரோ வந்து எனக்கு தெரியல, எங்களை தெரிஞ்சுக்கணும் ஆர்வமாக வந்தாங்கன்னா அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறோம். வந்து பார்த்து அவங்களே தெரிஞ்சுக்கிறாங்க, தெரிஞ்சு வீட்டில் பண்ணிக்கிறாங்க. எப்படிலாம் வந்து ஹெல்த்தியான இம்யூனிட்டியை கூட்டுறதுக்கு என்னென்ன சாப்பிடணும் அப்படிங்கிறத பற்றி அவேர்னஸ் ஏற்படுத்துகிறோம். அவங்களுக்கு எப்படி செய்கிறது, ஒரு லெமன் ஜூஸு, ஒரு நெல்லிக்காய் ஜூஸு, ஆவாரம்பூ கஷாயம் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத வெளிப்படையாக நம்ம சொல்கிறோம். யாருனாலும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
அது மாதிரி சக்ஸஸ்ஃபுல்லாக போய்கிட்டு இருக்குது.
நீங்கள் வந்து வேறு என்னென்ன சர்வீஸ்லாம் பண்ணிகிட்ருக்கீங்க?
இந்த கொரோனா பீரியடில் வந்து இந்த கபசுர குடிநீர்லாம் ரெடி பண்ணி கொடுத்தோம். இங்கே பக்கத்தில் இருக்கவங்களுக்கு கிடை கொடுத்தோம். ஒரு சில நேரம் அந்த வந்து கபசுர குடிநீர் கிடைக்கல, அந்த ரெடிமே ரெடிமேடாக கிடைக்கல. அதை வந்து எப்படி செய்கிறது, அப்படி தனித்தனியாக வாங்கி எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னு ட்ரைனிங் கொடுத்தோம். ரொம்ப பயந்தாங்க ஆரம்பத்தில். அதனால் அவங்களுக்கு வந்து கபசுர குடிநீர் ரெடி பண்ணி கொடுத்து அந்த விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். இம்யூனிட்டியை கூட்டுறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ பண்ணோம். அப்புறம் வந்து ஸ்கூல் டீச்சர்ஸ் இவங்கெல்லாம் வந்து சாப்பாடு கொடுத்தாங்க அவங்க குழந்தைகளுக்கு. சத்துணவு மதிய உணவு இப்போ இல்லைங்கிறனால அவங்க பண்ணி கொடுத்தாங்க. அவங்களுக்கு நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்தோம். இங்கேருந்து ச ப்ரிப்பேர் பண்ணி அவங்களுக்கு போய் கொடுத்து அவங்க வீடுகளில் போய் கொடுத்தோம், கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அப்புறம் வந்து ட்ரைனிங் வந்து எப்போனாலும் கொடுக்குறோம், ரெகுலராகவே கொடுக்குறோம். யாருனாலும் கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. அதனால் ரொம்ப வசதியாக இருக்குது.
நீங்கள் ஃபஸ்ட்டு சென்னையில் தானே ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தீங்க. திடீர்னு எப்படி இயற்கை இந்த மாதிரி இயற்கையாக உணவகம் இந்த மாதிரி ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு எப்படி உங்களுக்கு ஒரு ஆர்வம் வந்தது?
ப்ரைவேட் க கன்சர்னில் தான் ஒர்க் பண்ணேன். அதில் ஒர்க் ப்ரெஷர் இருந்துச்சு. அதை எப்படி இது பண்ணுறது அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருந்தேன். அதில் வந்து உடலை இயற்கை உணவு முகாம்களுக்கு போயிட்டு இருந்தேன். அரவிந்த் ஹெர்பல்ஸ் ராஜபாளையம், மதுரையில் காந்தி மியூசியம், இந்த மாதிரி முகாம்களுக்கு நிறையா போயிட்டு இருந்தேன். அதில் இதில் ஆர்வம் நிறையா இருந்துச்சு. அதனால் இதிலே பண்ணுவோம், இந்த ஃபீல்ட்லேயே பண்ணலாம், சர்வீஸாகவும் இருக்குது, பண்ணலாம் அப்படின்னு பண்ணோம். இப்போ வந்து மனசுக்கு நல்லா ஃப்ரீயாக இருக்குது, நல்லா ஒர்க் பண்ணுறதுக்கு நல்லா இருக்குது, எந்த சுதந்திரமாக இருக்குது, நல்லா இருக்குது. அதனால் இதே கண்டினியூ பண்ணுறேன். இப்போ நல்லா போய்கிட்டு இருக்குது. நன்றி.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பண்ணுற எல்லா உணவுகளுமே வந்து ஒயிட் சுகர் யூஸ் பண்ணுறது கிடையாதுங்க. சுத்தமான நாட்டு சக்கரை தான் யூஸ் பண்ணுறாங்க. எண்ணெயுமே வந்து செக்கில் ஆட்டின சுத்தமான எண்ணெயில் தான் யூஸ் பண்ணுறாங்க. சுக்கு காப்பி பவுடர், அமுது சுக்கு காப்பி பவுடர், இதுவுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நானும் இது கண்டிப்பாக நானும் ட்ரை பண்ணியிருக்கேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. சகஸ்ரா ஆண்கள் மூலிகை குளியல் தூள், இதுவும் நல்லாயிருக்கும். இங்கே வந்து இந்துப்பும் கிடைக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து வளர்ப்பு காளான், பல்பொடி, இயற்கை பல்பொடி,
நெல்லிக்காய் இருக்குது.
சுக்கு பொடி, சிறு குறிஞ்சான். சிறு குறிஞ்சான்ங்கிறது சுகருக்கெலாம் வந்து வெந்நீரில் வந்து வெந்நீரில் போட்டு காய்ச்சி குடித்தா ரொம்ப நல்லதுங்க. சுகர்லாம் கம்மியாகும். ஹெல்த்தி ஃபுட்டு எல்லாமே இங்கே இருக்குது. சிரியா நங்கை வைத்திய பொடி, அவுரி இலை, ஆடாத்தொடை பவுடர், வல்லாரை பவுடர், வாத நாராயணன் பொடி, ஆவாரம்பூ பவுடர், கிழங்கு பவுடர், சிறு குறிஞ்சான் எல்லாமே வந்து இங்கே கிடைக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து ஹெர்பல் கோகோனட் ஆயில் மிக்ஸும் கிடைக்குங்க. அதில் வந்து மூலப்பொருட்கள் பார்த்திங்கன்னா சம்மங்கி விதை, ஆவாரம்பூ, வெந்தயம், வெட்டிவேர், வேம்பாலம்பட்டை, மலை துளசி, நெல்லிக்காய், தேவதாரம், வலம்புரி, மகிழம்பூ, இடம்புரி, இத்தனை மூலிகைகள் வந்து இந்த பாட்டிலேயே இருக்குதுங்க. இதில் வந்து நம்ம சிம்பிளாக தேங்காய் எண்ணெய் மட்டும் ஊற்றி மிக்ஸ் பண்ணி நம்ம தலைக்கு தேய்ச்சோன்னா முடி உதிராதுங்க, முடி நல்லா வளருங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். சிவகாசி ரோட்டரி கிளப் சார்பாக ஹீலர்ஸ் பாஸ்கர் சார் மூலம் இவங்க வந்து சிறந்த இயற்கை உணவகம்னு சொல்லிட்டு அவார்டும் வாங்கியிருக்காங்கங்க. இயற்கை உணவகம் வந்து எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும் இருக்கும்?
காலையில் ஆறு மணிலேருந்து நைட் எட்டு மணி வரைக்கும் பண்ணுறோம். காலையில் அஞ்சு மணிக்கு ப்ரொடக்ஷனை ஸ்டார்ட் பண்ணுவோம். பண்ணிவிட்டு ஒரு ஆறு மணிலேருந்து சேல்ஸ் ஆரம்பிச்சிருவோம். அதுலேருந்து நைட் எட்டு மணி வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கூட கஸ்டமர்ஸ் வருவாங்க. அவங்களுக்கு தேவையானதை எது முடியுதோ அதெல்லாம் நாங்கள் முடிய முடிய ரெடி பண்ணி வச்சுக்கிறோம். அது மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சண்டே உண்டா?
சண்டே ஆஃப் டே உண்டு.
ஆஃப் டே.
ஆமாம், காலையில் ஆறு மணிலேருந்து மத்தியானம் ஒரு ரெண்டு மணி வரைக்கும் வச்சுருப்போம். ஆமாம் ஆமாம், ரெடி ஆகிக்கிறோம்.
காலியாவை காலியாவை ரெடியாக பண்ணிகிட்டே இருப்பீங்க, ஃப்ரெஷ்ஷாக பண்ணிகிட்டே இருப்பீங்க.
ஃப்ரெஷ்ஷாக பண்ணிக்கிறோம். எப்பயும் பண்ணி வைக்கிறது இல்லை, அப்பப்போ தேவையானதை பண்ணிக்கிறது. ஆமாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ஃபஸ்ட் டைம் நானும் வந்திருக்கேங்க. வந்து சாப்பிட்டு பார்த்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நமக்கு உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க. இது எல்லாமே வந்து நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒயிட் சுகர்லாம் யூஸ் பண்ணலாம். இவங்க நாட்டு சக்கரை தான் யூஸ் பண்ணுறாங்க, செக்கு எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறாங்க. நம்மளும் இதே மாதிரி ட்ரை பண்ணுவோம். ட்ரை பண்ணிட்டு நோய் எதிர்ப்பு சக்தியெல்லாம் நம்ம கூட்டிக்குவோங்க. கண்டிப்பாக நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் லக்ஷ்மி யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் லக்ஷ்மி யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பாருங்கள். பாய். Thank you friends.